வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து நேரடி பார்வையை பெற்று கொண்டிருக்கிற உங்கள் ராசிநாதன் குரு உங்களுக்கு அனைத்து விதமான சுகத்தையும் வளத்தையும் தருகிறார். நேரடியாக சூரியனும் உங்கள் ராசியை பார்க்கிறதுனால தேவையற்ற அலைச்சலும் சோர்வையும் கொடுக்கிறார். இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட் ஸ்பரமா. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் மனத்திலே சில தேவையற்ற கவலைகள், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது கலக்கங்கள் இப்படி கொடுத்துருக்கார். இந்த ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய பூர நட்சத்திரத்திலேருந்து தான் சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். பன்னெண்டாம் இடம் வரைக்கும் வரப்போகிறார். முதல் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் வேகங்கள் குறைத்து கொண்டீர்களால் நல்லது, வேலைகள்லாம் தடைபடும். புதன்கிழமையிலேருந்து கொஞ்சம் சந்தோஷம் வெற்றியெல்லாம் வர ஆரம்பிக்கும். சனி ஞாயிறில் கொஞ்சம் செலவுகள் சுப செலவுகளாக முடியும் அப்படிங்கிறது இந்த வாரத்தை தெரிகிறது. உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது மீன ராசி. அங்கே ஃபேமாக உட்கார்ந்துருக்கார் சனி பகவான். மண் மனை வாகனம் அப்படிங்கிற இடத்துல அவர் உட்கார்ந்துருக்கிறதும், உங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அடுத்தவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும், டிஸ்கஸ் பண்ணாமல் போனதுனால பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் உண்டு. அதுவும் தாயாரின் உறவு அப்படிங்கிறதுனால மாமா உறவுல சண்டை அப்படின்னு வரும். அதனால் அவங்ககிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மண் மனை வாகனம்னு சொன்னபோது சொத்துன்னு வந்துடும். சொத்து தகராறுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதும். சொத்துக்களை பகிர்ந்து போதும் கொஞ்சம் வார்த்தையை கொஞ்சம் தடித்து பேசாமல் அமைதியாக இருப்பது நல்லது. ஏன்னா நிறைய வார்த்தைகள் நம்ம லூஸ் டாக் சொல்லுவோம், அந்த மாதிரி பேசுறதுக்கான எண்ணங்களை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கு துணை போகிற மாதிரி மூன்றாம் இடத்துல ஏற்கனவே ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. பணம் கொடுத்துட்டுவார். பணம் வந்த உடனே நமக்கு என்ன ஒரு மிதப்பு வந்துடும். அதனால் வார்த்தைகள் கொஞ்சம் தடிச்சு போயிடும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. ஆனாலும் கொஞ்சம் குரு தன் பார்வையால் பார்க்கிறார். ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிநாதனை பார்ப்பதனாலே அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆலோசனை அப்படிங்கிற எண்ணம் மைண்டில் வரும். உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்கறதுனாலே இந்த துணிச்சலாக பேசிடலான்னு ஒரு எண்ணம் வரும். இந்த கால்குலேஷனை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வராகி அம்மனை வழிபடுவதனாலே இந்த பூமி விஷயத்துல எல்லாம் கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாருன்னு சொல்லுவான். அதனால் வராகி அம்மனை இந்த வாரம் நவராத்திரி, வராகி ஆஷாட நவராத்திரி போயிட்டுருக்கு. வராகி அம்மனுடைய ஏழாம் நாள், எட்டாம் நாள், ஒன்பதாம் நாள் இந்த மூன்றுமே இங்கே விழுகிறது. அதனால் இதை கரெக்டாக நம்ம பண்ணினோம்னா வராகி அம்மனுடைய அருளாலே இந்த வாரம் நல்ல சுபிட்சமான வாரமாகும். ஐந்து ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை கூடுதலாக பயன்படுத்தும் போது அதிர்ஷ்டத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதாக அமையட்டும். இந்த வாரம் நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன்.